ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி ஒரு அருமையான பதிவு பற்றின முழு தகவலையும் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம எல்லாருமே ஆலயங்களிலும் சரி வீடுகள்லேயும் சரி பூஜை அறையில் விளக்கு அப்படிங்கிறத ஏற்றி தான் இறைவனை நம்ம வழிபடுறோம். விளக்கு அப்படிங்கிறது இல்லாத கோயிலே கிடையாது. ஏன்னா கோயில்களில் இறைவனுக்கு விளக்கின் மூலமாக தான் அந்த இறையாற்றல் அப்படிங்கிறத நம்ம பெற முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தீபங்களையும் விளக்குகளையும் நம்ம ஏற்றும் பொழுது தான் நம்மளுடைய கர்ம வினைகளானதை இறைவனானப்பட்டவர் குறைத்து நமக்கு நல்வழி பாதையை இறைவனானப்பட்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில் உணர்த்தி கொண்டிருக்கின்றார். ஏன்னா இறைவனிடத்தில் நம்ம போய் சேர்ந்து அவருடைய அந்த பக்தியானது பெறுவதற்கு தீப வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படி தீபத்தின் மூலமாக நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது இறையருள் அப்படிங்கிறத நம்ம மிகுதியாக பெற முடியும். ஏன்னா ஒருவனுக்கு கர்ம வினைகளானது குறைந்தால் மட்டும்தான் அவனுக்கான நன்மைகள் அவனுக்கு அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கும். அவன் இதுவரை செய்த அந்த தவறுக்கான அந்த கர்ம வினைகளை கழித்து இறைவனிடத்தில் அந்த நன்மதிப்பை பெற்று இறைவன் அவனுக்காக அந்த வாழ்க்கையில் அவனுக்கான அந்த ஒளியை அவனுக்கு பிரகாசிக்க வைப்பார். அப்படி தினந்தோறும் நம்ம விளக்கு ஏற்றுவதனால என்ன நன்மைகள் ஏற்படும், எப்பொழுது ஏற்றணும், எத்தனை விளக்குகள் வகைகள் உள்ளது எல்லாத்தையும் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதிகாலையில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த நாலரை மணிக்கு நம்ம எழுந்து இறைவனை தொழுது வழிபட்டு நம்ம விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பு. ஏன்னா அந்த நேரத்தில் தான் முப்பது முக்கோடி தேவர்களும் அவர்களுடைய ஆசியானதை அந்த நேரத்தில் தான் நமக்காக பொழிவாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதாவது சூரிய பகவான் உதயமாவதற்கு முன்னாடி நம்ம விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பு. இல்லை எங்கள் வீட்டில் நான் நாங்கள் எந்திக்கிறதற்கு கொஞ்சம் தாமதமாகும் அப்படிங்கிற அந்த யோசனையில் இருந்தோம்னா ஒரு அஞ்சு மணிக்கு கூட நம்ம ஏற்றலாம். அந்த ஆறு மணிக்குள்ளே நம்ம ஏற்றுவது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாலையிலையும் நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளே நம்ம விளக்கேற்றி பூஜைகள் செய்வது மிகவும் சிறப்பு. அந்த விளக்கானதை நம்ம ஏற்றி இறைவனை நம்ம வழிபடும் பொழுது வீடும் நமக்கு பிரகாசமாக இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒளியானது ஒளிர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் தீபமேற்றி தினமும் நம்ம வழிபடுவது சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். நம்ம எதற்கெல்லாமோ நேரத்தை செலவழித்து கொண்டு நம்ம அலுப்புப்பட்டு கொண்டு தெய்வத்திற்கான நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கான நன்மைகளுக்கு நம்ம எந்த ஒரு முயற்சி எடுக்காத போது நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசம் இல்லாமல் தான் இருக்கும். அதனால் முதல்ல நம்மளுடைய வீட்டிற்கும் நம்மளை சுற்றி இருப்பதற்கும் அந்த இறையருள் அப்படிங்கிறத நம்ம பெருக செய்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையும் மேன்மையடையும், நாம் செய்கின்ற செயல்களையும் நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செயல்படணும். அதனால் அனைவருமே நம்ம வீடுகளில் சாயங்காலமும் காலையிலையும் விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். தினமும் விளக்கேற்றி விட்டு அதை சுத்தம் செய்து அடுத்து விளக்கேற்றும் பொழுது அதை சுத்தமாக நம்ம ஏற்றும் பொழுது தான் அந்த இடத்துல மகாலட்சுமியின் வாசமானது நமக்கு மிகுதியாக இருக்கும். அதனால் ஒரு விளக்கு ஏற்றிட்டோம், அதுக்கப்புறம் அதை அப்படியே ஏற்றக்கூடாது. திரும்ப அதை சுத்தம் செய்து விட்டு அதற்கப்புறம் எண்ணெய் ஊற்றி அதற்கப்புறம் திரி வைத்து நம்ம விளக்கேற்றி, எப்பொழுதுமே விளக்கு ஏற்றிட்டிங்கன்னா அந்த இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து நம்மளுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், குலதெய்வமாக இருக்கட்டும், இல்லை சிவபெருமானுடைய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எப்பொழுதுமே கூறி கொண்டு இருப்பது மிகவும் சிறப்பு. அந்த இடத்துல நமக்கான அந்த இறையருள் அப்படிங்கிறது பெருகி கொண்டே இருக்கும். நாம் செய்கின்ற செயல்கள்லையும் சரி வாழ்க்கையிலையும் நமக்கு நன்மைகள் அதிக அளவில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்றளவுலையும் நமக்கான ஒரு நம்பிக்கை. விளக்கினுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குத்து விளக்கு உலோகத்தால் செய்யப்பட்டது, அகல் விளக்கு மண்ணால் செய்யப்பட்டது, காமாட்சி விளக்கு உலோகத்தினால் செய்யப்பட்டது, கிளியாஞ்சட்டி விளக்கு மண்ணால் செய்யப்பட்ட அகண்ட விளக்கு, செடி விளக்கு உலோகத்தால் செய்யப்பட்ட செடி போன்ற அமைப்பை உடையது, சரவிளக்கு உலோகத்தினால் அடுக்கடுக்காக செய்யப்பட்டது. நம்ம எல்லார் வீட்லேயுமே சாதாரணமாக இருக்கின்ற அந்த விளக்குன்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு இப்படிப்பட்ட விளக்குகள் நமக்கு இருக்கும். இந்த விளக்குகளை நம்ம ஏற்றினாலே நமக்கான நன்மைகள் நம்ம வாழ்வையில் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். அகல் விளக்கு ஏற்றுவதற்கு சாதாரண அந்த பஞ்சுத்திரியை நம்ம பயன்படுத்தினாலே போதும். அதை பன்னீரில் முக்கி காய வைத்திருப்பாங்க. எண்ணெயானதை நம்ம நல்லெண்ணெய் இல்லை நெய் கூட வாங்கி, சுத்தமான நெய் கூட வாங்கி நம்ம ஊற்றி அதற்கான அந்த வழிமுறைகளை செய்து நம்ம விளக்கேற்றி வழிபட்டாலே போதுமானது தான். இல்லை என்னால் முடியும்னா நீங்கள் தாமரை தண்டு திரி கூட வாங்கி நீங்கள் விளக்கேற்றலாம். அது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்துமே எரிந்து நம்மளுக்கான நல்வழி பாதைகளை அது உணர்த்தி இறைவனிடத்தில் நமக்கான அந்த பக்திகளை கொண்டு போய் சேர்த்து நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் நல்லதொரு பாதைகளை அடைவதற்கு இவ்வாறான விஷயங்கள் நமக்கு உதவிகரமாக இருக்கின்றது. தீபத்தினுடைய வகைகளை நம்ம பார்க்கலாம். தீபம் பதினாறு வகைகள் படும். தூபம், தீபம், அலங்கார தீபம், நாக தீபம், வருஷ தீபம், புருஷா மிருக தீபம், சூல தீபம், கமடதி தீபம் அதாவது ஆமை தீபம், கஜ தீபம், யானை தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. வியக்கிர தீபம், புலி தீபம், சிம்ம தீபம், துவச தீபம் அப்படின்னா பொடி தீபம், மயூர தீபம்னா மயில் தீபம், பூரண கும்ப தீபம் அப்படின்னா அஞ்சு தட்டு தீபம், நட்சத்திர தீபம், மேரு தீபம். இப்படி பதினாறு வகையான தீபங்களை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் பொழுது நம்ம குளித்துவிட்டு சுத்தமாக நம்மளுடைய உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்துவிட்டு ஏற்றுவது விளக்கு தான் நம்மளுடைய பலனானதை மிகுதியாக வைக்கும். ஏன்னா நம்ம சுத்தமில்லாத ஏற்றுகின்ற பொழுது நம்மளுடைய மனமும் உடலும் சுத்தமில்லாத போது அதில் ஒரு தெளிவானது நமக்கு இருக்காது. அதனால் எப்பொழுதுமே விளக்கேற்றும் பொழுது சுத்தமான முறையில் ஏற்றுவதற்கு நம்ம தயார்படுத்தி கொள்ளணும். எத்தனை முக விளக்கேற்றினால் என்ன பயன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு முகம் நினைத்த செயல்களை வெற்றி உண்டாகும், துன்பங்கள் நமக்கு நீங்கும், நன்மதிப்பு பெருகும். இரண்டு முகம் கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். மூன்று முகம் புத்திர தோஷம் நீங்கி மக்கட்பேறு உண்டாகும். நான்கு முகம் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் தீர்வானது நமக்கு கிடைத்தே தீரும். ஐந்து முக விளக்கேற்றினால் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். செல்வ செழிப்போடு வாழ்வதற்கான வாழ்க்கையை இறைவனானப்பட்டவர் நமக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே தெற்கு நோக்கி நம்ம விளக்கேற்றுவது அப்படிங்கிறது கூடவே கூடாது. அது நமக்கு மிகுந்த வாழ்க்கையில் மிகுந்த மரண பயம் உண்டாகும், துன்பங்கள் வந்து சேரும், பாவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மென்மேலும் பெருகி கொண்டே தான் இருக்கும். அதனால் தெற்கு நோக்கி மட்டும் என்றைக்குமே விளக்கானதை நம்ம ஏற்றக்கூடாது. மற்ற மூன்று திசைகள் நோக்கியும் நம்ம விளக்குகளை ஏற்றுவது மிகவும் சிறப்பு. அதிலும் கிழக்கு நோக்கி ஏற்றினால் துன்பங்கள் நீங்கும், குடும்பம் செழிப்பீரும், பீடைகளானது நமக்கு நீங்கிவிடும். மேற்கு கடன் தொல்லை நீங்கும், சனி தோஷம், கிரக தோஷங்கள் முதலான அனைத்து வகை தோஷங்களும் நீங்கும். சகோதரர்களிடையே ஒற்றுமை உண்டாகும், பங்காளி பகை நீங்கும். வடக்கு நோக்கி நம்ம ஏற்றும் பொழுது திருமணத்தடை நீங்கும், சர்வ மங்களமும் உண்டாகும், பெரும் செல்வம் வந்து சேரும், கல்வித்தடை நீங்கும், சுபகாரிய தடைகள் அனைத்துமே நம்மளுக்கு நீங்கும். விளக்கு நம்ம எத்தனை திரி போட்டிருந்தாலும் அதில் தீபத்தை நம்ம ஏற்றி ஆகணும். அதனால் ஒரு தீபம் ஏற்றிட்டு மித்த திரிகள் இருந்தாலும் அதில் தீபம் ஏற்றாமல் இருக்கக்கூடாது. எத்தனை திரிகள் இருக்குதோ அதற்கு எல்லாத்திற்குமே தீபத்தை நம்ம பற்ற வைத்து விளக்கானதை நம்ம ஏற்றி ஆகணும். அதனால் ஒன்று மட்டும் ஏற்றிட்டு ரெண்டு மட்டும் ஏற்றிட்டு அப்படிங்கிற அந்த அந்த எண்ணத்தில் நம்ம இருக்க வேண்டாம். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா எத்தனை திரி ஏற்றுவது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு விளக்கு ஏற்றுவது நமக்கு மிகவும் சிறப்பு. பிரம்ம முகூர்த்தத்திலையும் சரி, சாயங்கால வேளையிலும் சரி, நம்ம இறைவனை வழிபடும் பொழுது ஒரு விளக்கை ஏற்றி அதன் முன்னாடி உட்காந்து இறைவனை பற்றின அந்த சிந்தனையை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு முழுவதுமாக அவரை மட்டுமே நம்ம துதித்து கொண்டு பாடிக்கொண்டு அவருடைய அருளை பெறுவதற்கான வழிகளை நம்ம முழு மூச்சில் நம்ம ஈடுபடணும். அந்த நேரத்தில் நம்மளுடைய சிந்தனைகளும் செயல்களும் வேறு எதுலேயுமே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய உடல் தோற்றத்தில் பார்த்தீங்கன்னா செயல்களும் நம்மளுடைய உடல் அசைவுகளும் நன்றதாக இருந்தாலும் மனமானது நம்மளுக்கு வேறு வழிகளில் அலைபாய்ந்து கொண்டிருக்கும், தீய எண்ணங்களில். அப்போ ஒருவனுடைய உடல் அமைப்பு அப்படிங்கிறது செயல்களில் நல்லா இருந்தாலும் உள்ளத்தால் அவனுடைய அந்த அன்பானது உண்மையானதாக இருக்கின்றதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் அந்த உண்மையான அன்பு உள்ளத்திலும் நமக்கு தெளிவாக இருக்கணும். நம்ம என்னதான் நல்லா நல்லவனாக வாழணும், நல்லா இருக்கணும்னு நினைத்திருந்தாலும் நம்மளுடைய சில நேரங்களில் நாம் செய்கின்ற செயல்கள் நம்மளுடைய மனதானதை மாற்றி தீய எண்ணங்களில் நம்மளை விழ வைத்து விடும். அப்போ அந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம செல்லக்கூடாது, அவ்வாறான தகரு தவறுகளை நம்ம மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இறை வழிபாட்டுக்குள்ளே நம்ம வாரோம். இறைவனை பற்றின அந்த பாடல்களை பாடி அவரை பற்றின அந்த சோஸ்திரங்களை துதித்து நம்ம பாடும் பொழுது நமக்குள்ளே இருக்கின்ற அந்த மனதானது கெட்ட எண்ணங்களை நீக்கி அறவே நீக்கி எப்பொழுதுமே தூய எண்ணங்களையும் நேர்மறையான ஆற்றல்களையுமே தக்க வைத்துக்கொள்ளும். அதற்குத்தான் இவ்வாறான வழிபாடுகளை நம்ம செய்வது மிகவும் சிறப்பு. இனிமேலும் தவறுகளை செய்யாமல் வாழணும். வாழ்க்கையில் மேன்மை அடைவதற்கான வழிகளை நமக்கு ஒரு தெளிவை பிறந்து இறைவன் அந்த வழியில் நம்மளை பயணிக்க வைப்பார். இதெல்லாம் இறை வழிபாட்டில் உணர்ந்தவர்களுக்கு கட்டாயம் நிகழ்ந்து கொண்டு இப்போவும் அவர்கள் கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நானும் உணர்ந்திருக்கேன் அப்படிங்கிறத கூறிக்கொண்டு தான் இந்த பதிவானதை நம்ம போடுகின்றோம். அதனால் எல்லாருமே இதை மென்மேலும் நம்ம செய்து கொண்டே வரும்பொழுது தான் இதற்குடைய அந்த பலனானதை நம்ம முழுவதுமாக அனுபவிக்க முடியும். அதற்காக நான் ஒரு நாள் விளக்கேற்றினேன், எனக்கு எதுவுமே தெரியலை, அதனால் நான் ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் வராதிங்க. தொடர்ந்து நம்ம முயற்சி செய்து கொண்டே வரும்பொழுது தான் அந்த பலன்கள் நமக்கு கூடிய விரைவில் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து செய்யணும். அதனால் தொடர்ந்து விளக்கேற்றி இறைவனை வழிபட்டு கொண்டே வரும்பொழுது நமக்கான நல்வழி பாதைகளையும் நம்ம முன்னாடி செய்த அந்த கர்மவினை பயன்களையும் அவர் மன்னித்தருளி நம்ம வாழ்க்கையில் ஒளி வீசும் வகையில் தீபத்தை ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கான நல்லவைகளை அவர் புரிய வைத்து அதன் வழியில் செயல்படுவதற்கான அந்த வாய்ப்பை நமக்கு அருளுவார். அதனால் எதையுமே நீங்கள் எந்த ஒரு கெட்ட எண்ணங்களையும் நீங்கள் நினைத்து கொண்டு எதையுமே நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அப்போ இது செய்தால் தான் இறைவனோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்குள்ளே நீங்கள் வர வேண்டாம். இந்த மாதிரியான வழிபாடுகள் நம்ம செய்யும் பொழுது இறைவன் மீதான அந்த பற்று நம்மளுக்கு மென்மேலும் அதிகரித்து கொண்டே போகும். விளக்கு ஏற்றுவதனால வீடு பிரகாசமாக இருக்கும். வீட்டில் உள்ள நேர்மறையான ஆற்றல்கள் உள்ளே அப்படியே சுற்றி கொண்டு இருக்கும். அப்போ வீட்டில் இருக்க நம்மளுக்கும் அதே எண்ணங்களானது மிகுதியாக இருக்கும். அப்போ அந்த எண்ணங்களோடு நம்ம வெளியே சென்றாலும் அந்த எண்ணங்கள் நம்ம கூடயே இருக்கும் பொழுது நம்மளுடைய வேலைகளையும் தெளிவாக இருக்கும். மற்றவர்களும் பேசும் பொழுதும் நம்ம நல்லதாக பேசலாம், நல்ல நடத்தைகளை நம்ம ஈடுபடலாம். ஆனால் சில நேரங்களில் நம்ம வெளியே போயிட்டோம், வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற மாதிரியே நம்மளால் வெளியே இருக்க முடியாது. அதாவது சூழ்நிலைக்கும் இடத்துக்கும் தகுந்த மாதிரியான நம்மளுடைய உடல் பாவனைகள் மனதானது மாறிவிடும். எப்பொழுதுமே ஒருவனால் அமைதியாகவும் நேர்கும் நேர்மையாகவும் அந்த நேர்மறை ஆற்றலாகவும் இருக்கிறதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அப்போ ஆன்மீகத்துக்குள்ளே நம்ம நுழைந்து இறை வழிபாடுக்குள்ளே நம்ம மேலோங்கி இருக்கும் பொழுது இவ்வாறான விஷயங்கள் நமக்கு சிறந்த பலனை அளிக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். அதனால் அனைவருமே காலை வேளையிலையும் மாலையிலையும் தங்களால் முடிந்த வழிபாடுகளை, விளக்கு உங்ககிட்ட என்ன விளக்கு இருந்தாலும் சரி, அந்த விளக்கை ஏற்றி சுத்தப்படுத்தி எண்ணெய் ஊற்றி நெய் நெய் உங்களால் வாங்க முடிஞ்சால் நெய் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் வாங்கி இங்கே விளக்கில் ஊற்றி அதற்கப்புறம் திரிய வைத்து இறைவனை நினைத்து உங்கள் பிரார்த்தனைகளை நீங்கள் அதன் முன்னாடி கூறிக்கொண்டு இறை வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளலாம்.
இருப்பினுமே நம்ம செய்யக்கூடிய பூஜை நிறைவடைய வேண்டும், மனதிற்கு சாந்தி கிடைக்க வேண்டும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலவ வேண்டும் என்றால் பின் சொல்லக்கூடிய குறிப்புகளை பார்த்தீங்கன்னா பின்பற்றுவது மிகவும் நல்லது. உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இந்த தவறுகள் எல்லாம் அடிக்கடி நடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். பூஜை அறை என்றாலே பார்த்தீங்கன்னா அதில் கவனிக்க வேண்டிய முதலாவது விஷயம் அப்படிங்கிறது விளக்கு ஏற்றுவது. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்கள் விளக்கை பந்தம் போல பெரியதாக ஏற்றி வைப்பார்கள். அது முற்றிலும் பார்த்தீங்கன்னா தவறு. உக்கிரமாக பூஜைக்கு நம்ம ஏதாவது பெரிய பெரிய பூஜைகள் செய்வோம் பார்த்தீங்களா, கோயில்களில் ஆலயங்களில். அந்த பூஜைகள்லாம் செய்யும் பொழுது ஹோமம் வளர்ப்பாங்க. இந்த அக்னியை பயங்கரமாக எரிய விட்டு ஹோமம் வளர்த்து அந்த பூஜைகளை செய்வாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தான் அந்த பூஜைகளுக்கு தான் அந்த பந்தம் போல் விளக்கானதை ஏற்றியோ இந்த மாதிரி வைப்பாங்க. அதிலும் முற்றிலும் பார்த்தீங்கன்னா உக்கிரமான பூஜைக்கு தான் இந்த விளக்குகளை அப்படிப்பட்ட ஏற்ற வேண்டும். சாந்த நிலையில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சுவாமிகளுக்கு விளக்கு சாந்தமாகத்தான் எரிய வேண்டுமே தவிர, அதாவது மல்லிகை பூ மொட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதே அளவிற்கு தான் அந்த தீபமானது எரிய வேண்டும். அதாவது விளக்கானதை நம்ம ஏற்றுதோம், திரியை போட்டு எண்ணெயை ஊற்றி நம்ம ஏற்றுதோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதை ஏற்றி விட்டு அவ்வளோதான், நம்ம நம்ம பாட்டுக்கு நம்மளுடைய வேலையை பார்க்க சென்று விடக்கூடாது. அதை நன்றாக எரிய விட்டு அந்த இடத்துல சற்று அமர்ந்து இறைநிலையோடு கலந்து இறைவனை நினைத்து பார்த்து நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம சரி செய்யணும் அப்படிங்கிற வகையில் இறைவனை மனதார வேண்டிக் கொள்ளணும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ கடமைக்குன்னு நம்ம விளக்கேற்றுறோம், ஏதோ சொல்கிறாங்க டெய்லி ஏற்றுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கக்கூடாது. அந்த நிலையில் சற்று அமர்ந்து விளக்கு நன்றாக எரியுதா, எப்படி எரியுது அப்படிங்கிறத நம்ம சரிவர செய்து விட்டு தான் நம்ம போகணும். இதுதான் பார்த்தீங்கன்னா முறைப்படி நம்ம விளக்கேற்றுவதற்கு உகந்தது. எப்போ சாமி கும்பிட்டாலுமே பூஜை அறையில் தீப ஒளியில் இறைவனை தரிசனம் செய்ய வேண்டும். சில பேர் வீட்டில் இறைவனுக்கு சீரியல் செட்டு போட்டு அலங்காரம் செய்து வைத்திருப்பார்கள். மின் விளக்குகள், அவ்வளவு மின் விளக்குகள் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் தேவை கிடையாது. கோவில் கருவறைக்கு விளக்கு எந்த அளவுக்கு அழகை கொடுக்கும்னு பார்த்துருக்கீங்களா? கருவறையில் ஒரே ஒரு விளக்கு தான் எரியும். சுவாமியை பார்த்தீங்கன்னா பார்க்கும் பொழுது நமக்கு அவ்வளவு ஒரு மனதிற்கு அமைதியும் அந்த தெய்வ கடாட்சமும் நிறைந்திருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சீரியல் பல்பு அதெல்லாம் போட்டு நம்ம இறைவனை வழிபடணும் அப்படிங்கிறது கிடையாது. திருவிழா சமயத்தில் பார்த்தீங்கன்னா தெருக்கள் தோறும் போட்டிருப்பாங்க, அது ஒரு அழகாக இருக்கிறது. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வாறு பயன்படுத்த வேண்டாம். வைக்கிறவங்க வச்சுக்கோங்க, அது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் நம்ம இனிமேலும் வாங்கி போடலாமா அப்படின்னு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அது வாங்கி போட வேண்டாம் அப்படிங்கிறது தான். அதே அளவுக்கு நம்ம பூஜை அறைக்கும் விளக்கு ஒளி தான் பார்த்தீங்கன்னா அழகை கொடுக்கும். மின் விளக்குகள் அழகை கொடுப்பது கிடையாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றும் பொழுது அமர்ந்த நிலையில தான் என்றையுமே விளக்கேற்றி அதற்கப்புறம் விளக்கை தூக்கி நம்ம வேற எங்கிட்டாவது கொண்டு போகணும். இல்லை மேலே அலமாரியில் இறைவன் படம் வச்சுருக்கோம், அங்கே வைக்கணும்னா அங்கே வைக்கலாம். முதலே பார்த்தீங்கன்னா மேலே தூக்கி நம்ம வச்சுக்கிட்டு விளக்கை ஏற்றக்கூடாது. கீழே அமர்ந்து விளக்கை ஏற்றி ஒரு நிமிடம் இறைவனை நினைத்து அதற்கப்புறம் தான் நம்ம மேலே தூக்கி வைக்கணும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கைகளில் தொலைபேசிகளை வைத்துக்கொண்டு காதில் பேசிக்கொண்டு இது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான செயல். முழுக்க முழுக்க இறைவனை நம்ம மனதில் நினைத்து கொண்டு தான் பூஜையில் விளக்கேற்ற வேண்டும். அப்போது தான் பார்த்தீங்கன்னா பலனானது நமக்கு கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பூஜை அறையில் உட்காந்து அந்த பாராயணம் மந்திரங்கள் சொல்லி பாராயணம் செய்து இவ்வாறு பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா கீழே உட்காரும் பொழுது தரையில் சுத்தமான பாய் அல்லது மணப்பலகையை போட்டு நம்ம அமர்ந்து கொள்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரு, பழைய துணி இவைகளெல்லாம் போட்டு அமரக்கூடாது. பூஜை அறையில் இறைவனுக்கு நிவேதனம் வைக்கக்கூடிய பாத்திரம் பார்த்தீங்கன்னா எச்சில் படாத பாத்திரமாக இருக்க வேண்டும். சின்ன பாத்திரமாக இருந்தாலும் சரி, அது நிரம்ப நம்ம நைவேத்தியம் வைப்பது இன்னும் சிறப்பு. அதுக்காக மிகப்பெரிய பாத்திரத்தை வைத்து அதில் கொஞ்சோண்டு நம்ம நிவேதனம் வைக்கிறது வேண்டாம். அதாவது சிறிய பாத்திரமாக இருந்தாலும் இறைவனுக்குன்னு நம்ம ஒதுக்கி வைத்திருப்போம்ல, அதில் ஒரு வாழை இலையை வச்சு நல்லா நிரம்புற அளவுக்கு நம்ம நிவேதனத்தை வைப்பது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் கட்டாயம் நம்ம நிவேதனம் வைக்கிறோம். சுவாமிக்கு நைவேத்தியம் படைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பஞ்சபாத்திரத்தில் நம்ம நீர் வைக்கணும். நைவேத்தியம் வைத்து தீபாராதனையை காட்டிய பின்பு பஞ்சபாத்திரத்தில் இருந்து தண்ணீர் எடுத்து சுவாமிக்கு நம்ம சமர்ப்பணம் செய்வது மிகவும் நல்லது.